கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் ஏசாயா 49:3. அவர் என்னை நோக்கி, நீ என் தாசன், இஸ்ரவேலே, நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்றார். ஆமென். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் தம்முடைய தாசர்களை, பிள்ளைகளை பார்த்து சொல்றார், இஸ்ரவேலே, நீ என் தாசன், நான் உன்னில் மகிமைப்படுவேன். ஆண்டவர் நம்மில் மகிமைப்பட வேண்டும் என்றால் நாம் எப்படி இருந்தால் நம்மில் மகிமைப்படுவார்? அதுக்கு யோவானில் வாசிக்கிறோம். யோவான் 15ஆம் அதிகாரத்தில், யோவான் 15ஆம் அதிகாரம், நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கு சீஷராக இருப்பீர்கள். ஆமென். ஆண்டவர் நம்மில் மகிமைப்பட வேண்டும் சொன்னால் ஒரே ஒரு ரகசியம், ஒரே ஒரு காரியம், நாம் மிகுந்த கனிகளை கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். கனி கொடுக்க வேண்டும். ஆவியின் கனியை அவர் எதிர்பார்க்கிறார். கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படுன்னு சொல்றார். ஆகவே நாம் மிகுந்த கனிகளை கொடுக்கும்போது பிதா நம்மில் மகிமைப்படுவார் என்பதில் எல்லளவும் சந்தேகம் வேண்டாம். ஒருவேளை இதுவரைக்கும் பிதா நம்மில் மகிமைப்படலை, காரணம் நாம் கனி கொடுக்காம இருந்திருக்கலாம். அந்த வழி அருகே இருந்த மரம் கனி இல்லாத இருந்ததுனால சபித்தார், பட்டு போயிற்று பார்க்கிறோம். ஆகவே அப்படி நாம் கனி கொடுக்காதபடிக்கு இல்லாதபடிக்கு கனி கொடுக்கிறவர்களாய் கனி கொடுத்து அவர் நம்மில் மகிமைப்படும்படியாய் நாம் வாழ்வோம். ஆகவே ஒருவேளை இதுவரைக்கும் ஏனோதானு சொல்லி வாழ்ந்திருக்கலாம். இனிமே நாம் கனி கொடுக்கிறவர்களாக அது மூலமாய் பிதா நம்மில் மகிமைப்படும்படியாக வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நீர் என்னில் எங்களில் மகிமைப்பட வேண்டும் சொன்னால் ஒரே ஒரு காரியம், மிகுந்த கனிகளை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி பார்த்தோப்பா. ஒருவேளை இதுவரைக்கும் நாங்கள் கனி கொடுக்காம இருந்திருந்தா இனிமே கனி கொடுக்கிற ஜீவியத்தில் இருக்க உதவி பலப்படுத்தும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.